விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பனசாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் கும்பராசிக்காரங்க கும்பராசி அப்படின்னு சொன்னாலே முதல்ல எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றது கும்ப சனி பெயர்ச்சியில் மிக முக்கியமான இந்த பெயர்ச்சியானது கும்பம் அவீட்டத்துல தான் ஆரம்பிக்குது கும்பராசிக்கு தான் சனியானவர் பெயரப் போகிறார் ஜென்மத்துக்கு வரப்போகிறார் அதுதான் பிரச்சனை ஆனால் பிரச்சனை என்னவா இருந்தாலுமே அதை சமாளித்து லட்சியத்தை அடையக்கூடிய ஒரே மனதிடம் உள்ளவர்கள் கும்பராசிக்காரங்க இதை கேட்ட உடனே நிறைய பேர்த்துக்கு ஒன்று வரும் ஆமாம் என்ன சொல்கிறீங்க இதெல்லாம் நடக்குதா எங்களை வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் உயர்ந்த லட்சியத்தையும் உயர்ந்த நிலைக்கும் வரக்கூடிய தகுதி உடையவர்களாக இருந்தாலும் இந்த காலமானது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக இருக்க போதா அப்படின்னு நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை நான் கணித்துள்ளேன் அதை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கும் போது தான் அவங்களுக்கு முழு விபரம் அப்படிங்கிறது புரியும் ஸ்ரீ சோபகிரத வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி மலை ஐந்து இருபது மணிக்கு டிசம்பர் இருபதாம் தேதி ஐந்து இருபது மணிக்கு பெயர் அனிப்பயிற்சியானது பெயராக பெயர உள்ளார் இந்த பயிற்சியானது சிறப்பான திருத்தலங்களில் திருநள்ளாறு போன்ற பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் இந்த பெயர்ச்சி நடைபெற உள்ளது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சனி பிரத்தி அப்படின்றது பண்ணணும் அப்படின்னா இந்த அலைபேசி எனக்கு அழைத்து உங்களுடைய பெயர் பிறந்த நட்சத்திரம் பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் பிறந்த லக்னம் உங்கள் குலதெய்வத்தை பெயர் அப்படிங்கிறதெல்லாம் வைத்து சனி பிரத்தி பண்ணிக்கோங்க இது மிகப்பெரிய ஒரு நன்மையை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும் மாற்றங்களை உருவாக்கும் ஏற்றங்களை தரும் அதே மாதிரி சனி பிரத்தி எதுக்கு பண்ணணுன்னா பெரிய நம்மளுக்கு நல்லது நடக்கலைன்னாலும் கெட்டது நடக்காமல் இருக்கணுங்க அதுதான் ரொம்ப முக்கியமானது அது இருக்கான்னு பார்த்துக்கோங்க இதுதான் நல்ல விஷயமா அப்படின்னு படது அப்படின்னா அந்த பிரத்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக அது நடக்கும் பின்னாடி பரிகாரங்கள் வழிபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்ல இருக்கிறேன் உங்களுக்கு தேவையான அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ முழுக்க இருக்க போது ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான பதிவு சிறப்பான ஒரு மாற்றங்கள்னால் உங்களுக்கு எப்படி ஒரு ஏற்றங்களா இல்லை ஏமாற்றங்களா அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சொல்ல போகின்றது ஜென்ம சனிக்கு வரும்போது எல்லாமே என்னன்னா பயந்துருவீங்க பொண்ணை பொண்ணை கெடுக்க போதா இல்ல பொருளை கெடுக்க போ பொருளை அழிக்க போதா இந்த புகழை அழிக்க போதா என் உயிரை எடுக்க போதா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க யோசிட்டு இருப்பீங்க எங்கெங்க நல்லது நடக்குது அந்த நல்லது நடந்ததே இந்த ஒரு ரெண்டரை வருஷமே எங்களை படாத பாடுப்படுத்திடுச்சு விளையத்த அதிகமாக கொடுத்து எங்களை கஷ்டப்படுத்திடுச்சு அப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்கு இந்த கடந்த காலங்களில் ஏற்பட்ட மாற்றங்களும் அதன் மூலியமாக ஏமாற்றங்களும் இரக்கங்களும் இல்லை சில பேருக்கு ஒரு ஏற்றங்களும் சில பேருக்கு சுபகாரியங்களும் சில பேருக்கு வண்டி விபத்துகள் கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம் நிகழ்கால உடைய உண்மையான முகங்களை பற்றியும் எதிர்காலத்தின் சனிப்பெயர்ச்சினால் ஏற்படுகின்ற இந்த அதிர்வலைகளை பற்றிய முழு காணொளி அப்படிங்கிறது இதை சொல்லலாம் இந்த பதிவானது உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அவர்களுக்கு அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு காணொலியாக இது இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன் தனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் பன்னெண்டாம் இடத்துல விரய சனியாக வரும்போது விரயத்தை மட்டும் கொடுக்கலைங்க அது பார்க்குற இடத்துல உள்ள பாவகத்தையும் பிரச்சனையாக கொடுத்துச்சு சனி பார்வை எங்கே இருக்குது மூணு பத்துங்கிற பாவகத்துக்கு சனி பார்வையிடுகிறார் அப்படிங்கும் போது ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு மூணாம் பார்வையா அப்போ என்ன நடந்திருக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானம் அது கெட்டு போயிருக்கும் ஒன்று தனத்தை கொடுத்துருக்கும் இல்லை வாக்குல பிரச்சனையை கொடுத்துருக்கும் இல்லை குடும்பத்துல கலவரத்தை கொடுத்துருக்கும் இல்லை இந்த மூணும் ஒன்னாவே கொடுத்துருக்கும் சில பேர்த்துக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பிரச்சனை இன்னொரு இதில் பாவகத்தை பார்க்குது பன்னெண்டாம் இடத்துல இருந்து தமிழ் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும் போது ஒன்று நோய் இல்லை எதிரி இல்லை கடன் நோயின அப்படின்னா அறுவை சிகிச்சையோ இல்லை விபத்துக்களோ இல்லை போல ஒரு இயற்கையான நோயினாலும் அவதிப்பட்டிருப்பீங்க இல்லை அப்படின்னா எதிரிகள் பலமான எதிரிகள் செய்வினை சூழ்ச்சி பொறாமைனால் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணியிருப்பாங்க இல்லை நேரடியாகவே அட்டாக் பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி வம்பு வழக்கு கேஸு அதெல்லாம் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி சில பேத்துக்கு நடந்துருக்கும் அது பார்க்குற பாவகத்தை பொறுத்து உங்களோட ஜன்ன காலத்தில் நோய் கிடைக்கும் நோய் வருமா இல்லை எதிரிகள் பிரச்சனையை கொடுப்பாங்களா இல்ல கடனை கொடுக்குமான்னு உங்க ஜனன கால ஜாதகத்தை தான் பார்க்கணும் கடன் ஒருத்தவங்களுக்கு லோன் அதிகமா கொடுத்து ப்ரெஷர் கொடுக்கும் இந்த நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்து சிரமப்படுத்திருக்கும் இந்த காலகட்டம் அடுத்து தன்னுடைய பன்னெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பாக்கியத்தை கெடுத்திருக்கிறோம் உத்திர பாக்கியம் உங்களை வாழ்க்கையோடைய பாக்கியத்தை எல்லாத்தையும் தடை தாமதங்களை கொடுத்துருக்கும் தந்தை வழியில் உள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்தியிருக்கும் தந்தை வழி சொத்துக்களை பிரச்சனை தந்தைக்கே கண்டமம் கொடுக்கக்கூடிய ஆரோக்கிய சீர்கேடுகளோ இல்லை விபத்துகளோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமையும் இப்படி இந்த மாதிரி பாவகத்தெல்லாம் பார்க்கும் போது இத்தனை பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சு வந்துட்டு இப்போ வந்து ஜென்ம சனிக்கு வராரு என்ன பண்ணுவார் உங்களோட ஜென்மத்துக்கே வரார் அப்படிங்கும் போது பயப்படுமா கேட்டீங்க அப்படின்னா இப்போ குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது வரும் அடுத்தது என்ன பண்ணும் அப்படிங்கறது நான் சொல்கிறேன் இது வந்து நட்சத்திர வாரியாக தசா புத்தியோட சொல்லும் தான் உங்களுக்கு முக்கியமாக உங்கள் பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்கள் இந்த நட்சத்திரத்துடைய ஆரம்ப திசை செவ்வாய் திசை செவ்வாய் திசை பொதுவாகவே ஏழு வருஷம் என்னுடைய கேல்குலேஷனுக்கு ஒரு ரெண்டு வருஷத்தை எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா இருப்பு எத்தனை வருடங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோ ராசி கட்டத்துக்கு கீழே தசா இருப்பு காலம்னு இருக்கும் இல்லை ஜாதகத்துல இருக்கும் அந்த தசா இருப்பு காலம் எவ்வளோ ரெண்டா அஞ்சா ஆறா எத்தனா வயசு அப்படிங்கறத பாத்துக்கோங்க அடுத்தது திசை ஒரு பதினெட்டு வருஷம் ரெண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது வருஷம் வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படி கும்பராசி வீட்டை நட்சத்திர அவ தான் வந்து உட்கார்றாரு கும்பராசிக்காரங்க பொதுவா ஒன்று தெரிஞ்சுக்கணும் உங்க ராசிக்கு உங்க நட்சத்திரத்துக்கே வந்து உட்கார்றாரு இந்த பயிற்சி அப்படிங்கும் போது ஒரு சில மன குமரல்கள் மன சஞ்சலங்கள் மன அழுத்தங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கறத கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா தசாபூத்தியை பொறுத்தே கொடுப்பார் உங்களுடைய காரகத்துவம் என்ன ஆதிபத்தியம் என்ன அந்த தசாக் புல்டான விஷயங்கள் என்னன்னு உங்க ஜனநாயக ஜாதகத்தையும் பார்க்கணும் ரெண்டு விஷயம் கரெக்டா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது புரிஞ்சிடும் தான் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா அனைத்து விவரங்களும் ரொம்ப துல்லியமாக கணித்து தரப்படும் உங்க ஃபியூச்சர்ல என்ன நீங்க நடக்க போது மாறப்போதா இல்லை மாறாம அப்படியே இருக்க போதா இல்லை எத்தனை காலங்கள் உங்களுக்கு சிரமங்கள் இருக்குது எத்தனை காலங்களில் நன்மைகளில் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் கண் புல்லியமாகவும் உங்களுக்கு கணித்து அப் அக்யூரேட்டாக உங்களுக்கு கொடுப்போம் இந்த செவ்வாதிசையும் ராகதையும் இந்த இருபது வயசுக்குள்ள இருக்கிற மாணவர்களுக்கு மந்த நிலை கல்வியில் தடை பிரச்சனை உடல்நிலையில பாதிப்பு அப்படிங்கறதுல கொடுக்கும் செவ்வாய்க்கு ஆகாதது சனிதான் சரிங்களா சவியோட செவ்வாயோட நட்சத்திரத்துலதான் பிறந்துக்கா ராகு திசை நடக்கும்போது ஒரு மன சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்திலையும் இல்லை மாற்று பாலினத்தினரோட ஒரு சில விஷயங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனை எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் தோல்வி அதுக்குன்னு நான் புது முயற்சி எடுக்க கூடாதுன்னா இந்த காலகட்டத்துக்கு புது முயற்சி அவிட்ட நட்சத்திரம் எடுக்காதீங்க புதுசா ஒரு விஷயத்த எடுக்காதீங்க ஏற்கனவே உள்ள விஷயத்த கம்ப்ளீட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் இன்கம்ப்ளீட்டாக விடாதுங்க பொதுவாக மூணு நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டரை வருஷத்துக்கான சனி பீரியட்ல ஒரு ரெண்டரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை மாதம் பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒரு ஆறு முப்பது வருஷம் முப்பது மாதம் இந்த முப்பது மாசத்துல பத்து மாசம் அவிட்ட நட்சத்திரம் பத்து மாசம் சதய நட்சத்திரம் பத்து மாசம் பூரட்டாதி நட்சத்திரம் இந்த பத்து பத்து மாதங்களை என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த நட்சத்திர ஜென்மத்துக்கு வரும்போது இன்னும் அந்த டிசம்பர் இருபதுலேருந்து இருந்து ஒரு பத்து மாசத்துக்கு உங்களுக்கு பெரிய ஒரு சோதனைகளும் இடர்பாடுகளும் இடையூறுகளும் மனசுல சஞ்சலங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் படிப்புல பிரச்சனை கல்லூரியில் சேர்ந்த கல்லூரி நீங்கள் நினச்ச சீட்டு கிடைக்காது அதுக்குன்னு முயற்சிப்படாமல் இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முயற்சியில் தான் தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால் இருக்கிற விஷயத்த எது படிக்கணுமோ அதை படித்து எது கிடைக்கலைன்னா இன்னொரு ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி காரக பலன் இருக்கோ அதுபடியே தான் தொழில் அமையும் காலேஜ் அமையும் அந்த இதை ஆக்செப்ட் பண்ணிக்க கற்றுக்குங்க அந்த புது முயற்சிங்கிறது கொஞ்சம் கைவிடணும் அதுதான் விஷயம் இது தோல்வி வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அதே மாதிரி இளைய சகோதர வழியில் ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் உங்களுடைய எல் எங்கர் சிஸ்டரோ பிரதர்னாலேயோ ஒரு சில ப்ராப்ளம்ஸாக அனுபவிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஏன்னா மூணாம் பாவகத்தை பார்க்குது மூணாம் இடத்துல ஒன்றாம் இடத்துலேருந்து மூணாம் பறவையோ மூணாம் இடத்த இப்படி அந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும் அடுத்தது படிப்புல தோல்வி அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள் அடங்கும் விட்டு பிரிடுது ஏன்னா சில பேர் சந்தோஷமா போவாங்க சில பேர் வருத்தப்பட்டு போவாங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் லைஃபுங்கிறது இப்போ நடக்கும் ஒரு சில பேர் தாய் தந்தையே பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலைமை படிப்புக்காக ஊரை விட்டு ஊர் போறது நாட்டை விட்டு நாட்டு போகிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ கண்டிப்பா கொடுத்துரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ அமையும் மாற்று பாலினத்துல சில கவலைகளும் துக்கங்களும் அப்படிங்கிறது ஏற்படும் பார்ட்னர்ஷிப் இப்ப நீங்க திருமணம் ஆகியிருக்கிறீங்க அப்படின்னா திருமணம் இருபது வயசுல யாரும் பண்றது இல்ல ஒருவேளை சில பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்ல லைஃப் பார்ட்னர்ல விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மை கொடுக்கும் பிஸ்னஸ் பார்ட்னரா இருந்தாங்கன்னா தொழிலில் கவனமாக குரோத்துல ரொம்ப இதா இருக்கும் இந்த வயசுக்குள்ள ஏழரை சனி நடக்கிறதுங்கிறது ஒரு விசேஷ அமைப்பு இல்லை ஏன்னா முதல் சனி ஒரு சில கொடுமைகளும் கஷ்டங்களும் பாதிப்புகளும் கொடுத்தே ஆகும் தான் நிதர்சன உண்மை அதுக்காக பயப்படணும்னு அவசியம் இல்லை என் பெருமான் மகா ஈஸ்வரனை நீங்க கால திருவடிகளை பற்றினாலே நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயமும் இருக்கு கடவுளை வந்து ஆன்மீக வழியில கடவுளை நம்புங்க கடவுளை விஷயத்த நம்புங்க கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா உண்டு கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை செய்தாலும் சில விஷயங்கள்ல வந்து தலைக்கு வந்து தலைப்பாவோட போகும் அப்படின்பாங்க இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள்ல கடவுளுடைய அனுகிரகமும் வேணும் இதை வந்து ஃபாலோ பண்ண க இஷ்டம் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்க இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்டுறலாம் கிரகங்கள் தன்னுடைய பாதிப்புகளை காட்டக்கூடிய விஷயங்கள்னால நீங்க கடுமையான பாதிப்புகள் இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் எச்சரிக்கையும் கவனமாகவும் புது முயற்சிகள்லையோ புது குடுக்கல் வாங்கலையோ நண்பர்களுக்கிட்டையோ இளைய சகோதர வழியிலேயோ கொஞ்சம் கவனமா இருக்கும் அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது போது வழியில் ரொம்ப கவனமா இருக்கணும் அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் ரொம்ப நாளா பிசினஸ் பார்ட்னர் இப்போதாங்க ரொம்ப குடைசில கொடுக்குறாரு அந்த ரெண்டரை வருஷம் நடக்கும் அது அஞ்சு வருஷ காலத்துல ஏற்கனவே ரெண்டரை வருஷத்துல சின்ன சின்னதா பண்ணுவாங்க இப்போ கொஞ்சம் பெருசு பெருசா பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி பத்தாம் பார்வைய பார்க்கும்போது தொழில் ரீதியாக ஒரு சில இடர்பாடுகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இந்த திசை காலங்கள்ல அப்படி தொழில் பண்ணலைன்னா பிரச்சனை இல்லை உத்தியோகமாக இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது இருக்குது ஏன்னா இந்த இருபது வயசுக்குள்ள பிஸ்னஸ் அவ்வளோ மேக்சிமம் பண்ண மாட்டாங்க பண்றவங்களா இருக்கும்போது இந்த பாவகத்தெல்லாம் அது பாதிக்கும் அதே மாதிரி குரு திசை இருபது வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குரு திசையானது உங்களுக்கு நன்மையான பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலோ நீசம் பெறாமல் இருந்தாலோ அஸ்தங்கம் அடையாமல் இருந்தாலோ இல்லை வக்ரம் அடையாமல் இருந்தாலோ நல்ல பண்ணவங்கே குரு திசையானது கொடுக்கும் கும்பராசிக்கு விட்ட நட்சத்திரத்துக்கு குருவானவர் ஓரளவுக்கு நன்மை பண்ணாலும் இந்த ஏழரை சனி சனிங்கிறது டிஸ்டர்ப் பண்ணும் உங்களோட ஜாதகத்தில் குரு ஆனவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு நல்ல இடத்துல இருக்காருன்னா நற்பலன்களை ஓரளவுக்கு கொடுக்கறதுக்கு மாற்றதுன்னா இருந்தாலும் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதிலும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது இருக்கிறவங்க ஏற்றங்களை அனுபவித்து அது மூலியமாக ஏற்றங்களையும் கொடுக்கும் சில பேர்த்துக்கு ஒரு அனுதாப விஷயங்களில் கொடுத்துரும் குரு திசை காலங்களில் உங்களை ஒரு நல்ல மனிதராக்கக்கூடிய அந்த பலனையும் கொடுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை குரு திசா குருபூத்தி உங்களுக்கு ஒர்க் ஆகாது யாருக்காக இருந்தாலும் தன்னோட சுயபூத்தி அப்படிங்கிறது பெரிய நன்மைகள் கொடுக்காது அது முடிந்த பிறகே அந்த ஜனன கால ஜாதகத்தில் சனி புத்தியோ இல்லை எந்த புத்தி வருதோ அதுக்கு தகுந்த காரக பலனை கண்டிப்பா கொடுத்துரும் குரு திசை மேக்சிமம் நன்மையை கொடுக்கும் எழுவத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை அதிக அளவில் ஏற்படும் சனி திசை முப்பத்தாறு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசை காலங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் காரகன் அந்த சனியானது ராசி அதிபதி தசை கும்ப ராசியா இருக்கும் போது ராசி அதிபதி தசை உங்களுக்கு நன்மை கொடுப்பாரா அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் சரியாக செகண்ட் மேரேஜ் பண்ண வெயிட் பண்றவங்களுக்கு இப்ப செகண்ட் மேரேஜ் நடக்கும் சில பேருக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கறது கிடைக்கும் சில பேர்த்துக்கு நல்ல வாய்ப்புகள் வரும் அரசியல்வாதிகளாக இருக்கும் போது செல்வாக்கு கூடும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் ஆனால் இது ஜென்ம சனியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சூழ்நிலையும் கொடுமையும் கொடுக்கும் ஒரு முயர்ந்த அந்தஸ்து பதவி அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் அலங்கரிச்சாலும் தொழில் வகையில் ஒரு சில மன போராட்டங்களும் மன கஷ்டங்களும் கொடுக்க தவறாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை கொண்டு வரும் ஏதோதோ ஒரு வகையில் நல்லா ஜெயிச்சு வந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப இடர்பாடுகள் இருக்கும் தோல்விகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் நான் இவ்வளவு கடின உழைப்பு போட்டால் அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கலையே இந்த காலகட்டத்துல நான் ஒரு ரெண்டரை வருஷம் பொறுமையா இருக்கணும் அதுலயும் இந்த பத்து மாச காலங்கள்ல நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த அபிட்ட நட்சத்திரத்துக்கு சனி திசை காலங்கள்ல ஒரு விஷயத்த நீங்க நேரா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு சில தடை தாமதங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறத அனுபவிச்சே ஆவாங்க அவிட்ட நட்சத்திரத்துக்கு ராகு திசைதான் ஆரம்ப திசையா இருந்தது இல்லையா அப்ப சில பேர் வந்து தன்னோட தந்தையார நிறைய பேர் இழந்திருப்பாங்க இல்லை ஆரோக்கிய சீர்கேடுகளோ இல்ல விபத்துகளோ கண்டங்களோ கொடுத்துருந்துருக்கும் ஆனா அந்த சனி திசையில எப்படின்னா அதுக்கு மாறுபட்டான கடன் சுமை பிரச்சனைகள் தொழில் வகையில் ஒரு ஒரு சில மனஸ்தாபங்கள் கலத்துற வகையில் பிரச்சனைகள் இளைய சகோதரர் வழியில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் சனி திசையில் மிக முக்கியமானதாக கொடுக்கும் அதே மாதிரி சனி திசையில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தியோகத்துல அதிகமான ப்ரஷர்ஸ் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கறத கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய நம்மளும் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போகும்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் போகும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளே ஒரு கஷ்டத்தை கொடுத்து நன்மையை கொடுக்கும் சனி திசை முடிஞ்சால் தான் அது ஒரு நன்மையை கொடுக்கும் சனி ஒரு சில பேருக்கு நல்லா இருக்குது பதினோராம் இடம் பத்தாம் இடத்துலலாம் வந்ததுன்னா ஓரளவுக்கு நன்மையை பண்ணும் இது உங்கள் ஜனநகல ஜாதகத்தை பார்த்தாலே முழு விபரத்தோடு சொல்ல முடியும் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா மிக தெளிவையான விளக்கத்தை சொல்லணுமோ துல்லியமான கணிப்புகளும் அதுக்கான பவர்ஃபுல் ரெமடிஸ் பரிகாரங்கள் வழிபாடுகள்லாம் சொல்லுவோம் அடுத்தது அதே மாதிரி ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கோ அது கண்டிப்பா நடந்தே ஆகும் ஒரு சில வழிபாடு பரிகாரம் மூலிமா சில விஷயங்களை மாற்ற முடியும் சில விஷயங்கள் மாற்ற முடியாத ஒரு நிகழ்வாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் புதன் திசை ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க பையன் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க ஆனாலும் உங்க சூழ்நிலையும் மன போராட்டங்களும் மனசஞ்சலங்களும் கடனாளியாகவும் நோயாளியாகவும் இல்லை அறுவை சிகிச்சையினாலேயோ இல்லை விபத்து கண்டங்களாலேயோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் வீடு மனை யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த புதன் திசையில கொடுக்கும் ஏன்னா நட்பு கிரக திசை தான் இருந்தாலும் ஒரு சில மாற்றங்களை கொடுத்து ஏ ஏமாற்றங்களையும் ஒருத்தர் மூணாம் நம்பரை நம்புறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்த்து வருவது நல்லது உத்தியோகத்திலையும் தொழிலையும் ஒரு சில முன்னேற்றங்கள் உண்டு பெண்கள் ஒரு சில விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது இருந்தாலும் மிக ஜாகிரதையாக ஜென்மசனியை இந்த பத்து மாத காலங்கள் கடக்க வேண்டும் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது புதன் திசையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அவங்களோட பையன் பிள்ளைங்க நல்லா படித்து ஒரு நல்ல ஹையர் ஸ்டடிஸ் போய் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புலாம் அவ்வளோ வெளியூரோ வெளி மாநிலங்களுக்கோ நல்ல சம்பளத்தோட போகிறது வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உருவாகும் இந்த உதன் திசை அந்த காரக பலனே உங்களுக்கு கொடுக்கும் கேது திசை எழுவத்தி ரெண்டு வயசுலேருந்து எழுவத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல சரியா முடிவெடுக்க முடியாம திணறுறது அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் இருக்கிறது எனக்கு மீறி ஏதோ ஒன்று நடக்குதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆன்மீக வழிகளில் நீங்க இந்த ஏழு வருட காலங்களை தள்ளினா மட்டும்தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது கேது திசையோடைய முழு காரக பலன திங்கக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு பண்றதுனால தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களும் மனசு அலபாயாம இருக்கும் ஒரு நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கிடமல்ல அப்படி நீங்க செய்யும் போது அடுத்தது சுக்கர திசை எழுவத்தி ஒன்பது வயசுல இருந்து ஒம்பது வயசு வரைக்கும் என்னைக்கும் குழந்தையா இருக்கும் போதோ இல்லை வயதான பிறகு சுக்கர திசை அனுபவிக்க முடியாத ஒரு திசை இந்த திசையில நல்லது எவ்வளவு நடந்தாலும் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய வயசு இல்லை உடல்நிலையில விஷயங்கள் எல்லாமே தேற்று ஒரு கடன் போன்ற சுமைகள் குறையும் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும் தொழில உங்களுடைய மகன் மகளுக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் நடந்தாலும் இந்த ஜென்மசனி ரெண்டரை வருஷ காலங்கள் சுக்கர திசையில பெரிய நன்மைகள் படராது ஒரு சில கெடுதலான முக்கியமான படிப்பினையை கொடுத்துட்டு போவோம் அதனால சுக்கர திசையில் பண வரவுகள் தாமதமாக ஆனால் ஒரு சில கஷ்டங்களை கொடுத்து அதன் பிறகு பிராப்தம் அப்படிங்கிறதுலாம் நடக்கும் கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துல சதை நட்சத்திரத்துல உங்களுடைய தொழிலோ இல்லை விஷயங்களோ ஆரம்பிக்கும் போது நல்ல பணம் பேர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கலாம் அதே மாதிரி இந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க சனிக்கிழமையில சனி ஹோரையில ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றிலை மாலை சாற்றுவதும் வெண்ணெய் சாற்றுவதும் நல்லது விநாயகர் வழிபாடு திங்கக்கிழமை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இன்றையமையாவது அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அது மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி ஒரு நல்லதை கொடுக்கும் ஜென்மசனிலே அது நடக்கலைன்னா கூட உங்களுக்கு அதுக்கான மொத்த பலனா அது முடிஞ்ச உடனே கண்டிப்பாக கொடுத்துரும் தெய்வ வழிபாடு கோயில் கோயிலாக சுத்துங்க கண்டிப்பா நன்மையை அதிக அளவில் கொடுப்பார் குல தெய்வத்தை மறக்காம இஸ்வ தெய்வத்தையும் அதிக அளவில் கும்பிட்டுட்டு உங்களை வாழ்க்கையில் உள்ள சிரமங்களை நீங்கள் குறைச்சிக்கோங்க பச்சரிசி போயிட்டு ஒரு புத்துல போயிட்டு போட்டுவாங்க கண்டிப்பாக ஒரு நன்மை அதிக அளவுல நடக்கும் ஒரு புத்துல ஒரு பா ஒரு எறும்பு எடுத்துட்டு போய் மழைக்காலங்களை சேமிக்கு போது நூற்றி எட்டு பிராமணர்கள் அன்னதானம் பண்ணதுக்கு ஒரு சமமான ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம் அந்த புண்ணியத்தினால் உங்களுக்கு கர்மா வினைகள் குறைந்து நன்மை தரக்கூடிய சனி பார்வை நன்மை தரக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல இந்த கும்பராசி அவிஸ்ட அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சுட்டு